கௌதம் மதுமிதா செல்ல நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அபிஷேக்கை வந்து கையும் களவுமா வந்து பிடிச்சிட்டாங்க நம்ம மதுமிதா. செம்ம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா வந்து ரொம்ப கவலையோடு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சரி கௌதமுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பார்த்தா லைன் என்கேஜாக இருக்குது. ரெண்டு பேரும் கௌதமும் சரி மதுமிதா ரெண்டு பேரும் மாறி மாறி ஒரே நேரத்திலே ஃபோன் பண்ணுறாங்க. சரி கொஞ்ச நேரம் லைன் பிஸியாக இருக்குது, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து மறுபடியும் வந்து ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா ரெண்டு பேரும் ஃபோனை வந்து பேசாத மாதிரி அப்படியே அமைதியாக இருக்காங்க. சரின்ட்டு மதுமிதா வந்து டக்குன்னு கௌதமுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ஃபோன் எடுத்துடுறாங்க கௌதம். என்னங்க லைன் பிஸியாக இருந்துச்சு, எனக்கு கால் பண்ணீங்களா அப்படின்னு சொன்னப்ப ஆமாம் அப்படின்னு, நீங்கள் அப்படின்னு, நானும் உங்களுக்கு தான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரி பரவாயில்ல நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னால் தான் எல்லா பிரச்சனையும் இந்த மாதிரி ஆகிடுச்சு இல்லை அப்படின்னு வந்து கௌதம் வந்து மதுமிதா கிட்ட வந்து சொல்கிறப்ப பரவாயில்ல விடுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, வாழ்க்கைன்னா சில விஷயங்கள் நடக்க தான் செய்யும், அதுக்காக வந்து நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி, இல்லை எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தான் வந்து ரொம்ப கஷ்டமாகி போச்சு, உங்களை விட்டுட்டு தனியாக அங்கே விட்டுருக்கேன், என்னால் வர முடியாமல் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க கௌதம். பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப நடந்த விஷயத்தை அவங்க தான் வந்து கேஷியருக்கு வந்து சிவப்பு கலரில் வந்து கொடுத்தாங்கல்ல ஒரு பாட்டில், அதை வந்து சொல்கிறாங்க. என்னால் ரொம்ப கஷ்டப்படுறீங்கல்ல அப்படின்னு. சேச்சா உங்களுக்காக நான் என்ன வேணாலும் கஷ்டப்படலாம் கௌதம், அது ஒன்றும் எனக்கு சிரமம் கிடையாது, சந்தோஷம்தான் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறப்ப இட்லி அப்படின்னு கௌதம் வந்து சொல்கிறாங்க. என்ன இட்லி அவங்களுக்கு தான் பிடிக்கவே பிடிக்காதே, என்னை பார்த்து பார்த்து கவனிக்கிறதுக்கு இங்கே தான் மதுமிதா இல்லை இல்லை அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதாவும் கௌதமும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. என்ன எதுக்காக சிரிக்கிறீங்க அப்படின்னா, பின்ன நம்ம இங்கே என்ன சுச்சுவேஷனில் இருக்கோம், நீங்கள் என்னடானா நீங்களும் நானும் வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு கேட்குறப்ப வாழ்க்கையில் அப்படி தான் சில விஷயங்கள் இருக்கும், அதை பற்றிலாம் பெருசாக யோசிக்கக்கூடாது, நீங்கள் தைரியமாக இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா இருங்க அப்படின்னு ரெண்டு மூணு தடவை சொல்கிறப்ப நான் நல்லபடியாக பத்திரமா இருப்பேங்க, எனக்கு பக்கத்தில் தான் சந்தோஷ் இருக்கார்ல, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க இங்கே மதுமிதா. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து முகத்தை மூடிக்கிட்டு அப்படியே வந்து மதுமிதா கிட்டக்க வந்து ஒருத்தர் வராங்க. டக்குன்னு வந்து சந்தோஷ் வந்து திரும்பி பார்த்துடுறாங்க. திரும்பி பார்த்தோன்னா சிஸ்டர் பார்த்து அப்படின்னு கத்துனோன்னா டக்குன்னு மதுமிதா அவங்க கையை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் மதுமிதா வந்து அவனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே சந்தோஷம் வந்து வேகமாக ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்தோடனே சந்தோஷ் வந்து செம அடி டிஷும் டிஷும்னு அட்டகாசமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மதுமிதா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க கேப்பில் வந்து அபிஷேக் சத்தம் இல்லாமல் போய் வந்து அந்த ரூமுக்கு போய் கேஷியர் இருந்த இடத்துக்கு போய் வந்து அவர் செய்ய வேண்டிய விஷயத்தை செஞ்சுட்டு இந்த பக்கம் தப்பிச்சு ஓடி ஓடிடுறாப்புல. அதை பார்த்தோன்னா அவங்க பொண்டாட்டி வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கேஷியரோட பொண்டாட்டி வந்து பிடிங்க பிடிங்க அவனை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே வேகமாக வந்து மதுமிதாவும் வே ஓ சந்தோஷம் சேர்ந்து ஓடுறாங்க இந்த பக்கம் பிடிக்கிறதுக்காக. அந்த சமயத்தில் அபிஷேக் வந்து டக்குன்னு கீழ் வழியாக இந்த பக்கமாக ஓடிடுறாங்க. ஓடுறப்போ வந்து இங்கே வந்து முகத்தை மூடிட்டு தப்பிச்சு ஓடுறாங்களா, அவரை வந்து சந்தோஷமும் சரி அதிகாரிங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பக்கம் வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. யாரா நீ, எதுக்காகடா இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, உன்னை யார் சொல்லி இதெல்லாம் பண்ண சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷ் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்போ டக்குன்னு முகத்தை மூடி பார்த்தா அது வந்து அபிஷேக் இல்லாமல் இன்னொருத்தர் இருக்கார். மேலே வந்து மொட்டை மாடி மேலே தான் வந்து இருக்காங்க நம்ம அபிஷேக் வந்து. சரி எப்படியும் வந்து சுற்றி முற்றி தேடி பார்ப்போம், அவன் இவ்வளோ வேகமாக தப்பிச்சு போயிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவும் மொட்டை மாடிக்கு வராங்க. மதுமிதா வர்றதை பார்த்து டக்குன்னு வந்து அங்கே பின்னாடி டேங்க் பின்னாடி இந்த பக்கம் ஒளிஞ்சுக்கிறாங்க நம்ம அபிஷேக். சரி அப்படின்னு சுற்றி முற்றி தேடி பார்த்தோன்னே கீழே வந்துடுறாங்க. கீழே வந்தோன்னே போய் வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்கக்கிட்ட போய் வந்து கேட்க ஆரம்பிச்சிடறாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவன் வந்து என்னமோ பண்ணிட்டு போயிட்டான், விடுங்க, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் என்ன முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரு சொல்கிறாங்க. இந்த பக்கம் அவரோட மனைவி வந்து கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் அழாதீங்க, தைரியமாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு என்னம்மா உங்கள் புருஷனை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க, ஆனால் எனக்கு அப்படியா, ஏன் அதே மாதிரி தானே எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா வந்து என்ன செய்யறது சந்தோஷம், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போராடி நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாமல் போயிடுச்சு. இதை வந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிடறாங்க. கௌதம் எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோம் இதுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நடந்த விஷயத்தை வந்து கௌதம் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க, உங்களுக்கு எதுவும் ஆகலை இல்லை, மற்றது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் ரொம்ப கவனமாக இருந்தேன், ஆனால் இப்படி ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு, எனக்கு எப்படி நான் உங்களை வந்து வெளியில் அழைச்சிட்டு வர போகிறேன்னு தெரிலன்ட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. மதுமிதா விடுங்க, நீங்கள் வந்து நல்லபடியாக இருக்கீங்களா அதுவே போதும், மற்றது எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம், நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு கௌதம் வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அதிகாரிங்க எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வந்து மதுமிதா வந்து சொல்கிறாங்க, இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க, இங்கேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷ் கிட்ட வந்து சரி மதுமிதா கிட்டேயும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து மதுமிதா வந்து தைரியம் கொடுக்குறாங்க கேஷியரோட மனைவிக்கு வந்து, விடுங்க எல்லா பிரச்சனையும் வந்து சுமூகமாக சரியாயிடும், அவர் நல்லபடியாக வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கப்ப மதுமிதா ஒரு செகண்ட் உட்காந்து அப்போ தான் வந்து யோசிக்கிறாங்க. யோசிக்கிறப்ப தான் வந்து சந்தோஷ் வந்து கத்துனதும் இங்கே ஒரு ஆள் இருந்ததும் அங்கே ஒரு ஆள் வந்து கேஷியர் ரூம்லேருந்து தப்பிச்சு ஓடுறதும் பார்த்தோம்னா டக்குன்னு ஞாபகம் வருது. சந்தோஷை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க மதுமிதா, இப்போ கௌதம் வந்து அங்கே இருக்காருன்னா நிச்சயமாக வந்து இவனை இப்போ வந்தவன் தான் வந்து பெரிய வந்து பழி வாங்குறதுக்கு வந்திருக்கான், அவனால தான் கௌதம் வந்து இந்த எல்லா சிக்கல்லையும் சதி பண்ணி மாட்டி விட்டுருக்கான், அப்போ அவன் யாருன்னு முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து சரி இப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா முதல்ல வந்து இங்கே இருக்கிற சிசிடிவி கேமரா அங்கே போய் தேடி பார்ப்போம், இங்கே ரூமில் வந்து அவன் எப்படி வந்தான் தப்பிச்சு போனான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தேடி பார்க்குறாங்க. தேடி பார்க்குறப்ப தான் வந்து மதுமிதாவுக்கு வந்து புரியுது, வந்தது ஒருத்தன் இன்னொருத்தன் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அதில் வந்து அங்கே ரூம்லேருந்து தப்பிச்சு ஓடுறான்னு அவனை நம்மளால் பிடிக்க முடியாமல் போயிடுச்சு. அவன் தான் வந்து எல்லாத்துக்கும் முக்கிய காரணமானவன். அவனை நம்ம பிடிச்சிட்டோன்னா எல்லா பிரச்சனையும் சுமூகமாக தீர்ந்து போயிடும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே மதுமிதா வந்து அதிகாரிங்க எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி மேடம், இது வரைக்கும் நீங்கள் சொல்லிட்டீங்களா, மற்றதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் மதுமிதாவும் சந்தோஷ் கிட்ட சொல்கிறாங்க, நம்ம இங்கே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன் எதுவும் பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. நம்ம வாங்க போய் முதல்ல வந்து தேடி கண்டுபிடிக்கலாம். எனக்கு என்னமோ இப்போ தான் வந்து தெளிவாக புரியுது, இது வந்து வே வேணும்ட்டே யாரோ வந்து அவங்க மனைவி சொன்ன மாதிரி வந்து அவர் ரொம்ப தைரியமான ஆள் தான் போல், ஏதோ ஒரு நமக்கு தெரியாத ஒரு ரகசியம் இதில் மறைஞ்சிருக்கு. முதல்ல வந்து அவர் எங்கே கீழே விழுந்து கிடக்காரோ அந்த இடத்துல ரோட்டில் போய் வந்து ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு முதல்ல தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. சந்தோஷ் வந்து மதுமிதா கிட்ட கேட்குறாங்க, இதெல்லாம் நம்ம ஏன் செஞ்சுக்கிட்டு பேசாமல் வந்து அவங்கக்கிட்டேயே சொல்லிட்டு அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அப்படி வந்து நம்ம லேஸ் போக்கில் விட்டுற முடியாது. இது வந்து கௌதமுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த விஷயத்தை வந்து முடிக்கணும்னா நம்ம தான் வந்து தேடி ஆகணும். அப்போ தான் வந்து கௌதமை வந்து காப்பாற்ற முடியுங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்போ கரெக்டாக மதுமிதா வந்து காரில் கௌதமோடு எந்த பக்கம் வந்து போனாங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பக்கம் காரில் போகிற எல்லா இடமும் வந்து தேடி பார்க்குறாங்க. தேடி பார்க்குறப்ப தான் வந்து மதுமிதா டக்குன்னு சந்தோஷ காரை நிப்பாட்ட சொல்லிவிட்டு இந்த இடம் தானே இது அப்படின்னு கேட்குறப்ப ஆமான்னு சொல்கிறப்ப மேலே வந்து கேமராவை தேடி பார்க்குறாங்க. இங்கே இப்போ சந்தோஷ் இங்கே வாங்க, இந்த பாருங்களேன், இந்த இடத்துல நாலு கேமரா நாலு பக்கம் ரோடு போகிறது வந்து இருக்குல்ல, இந்த கேமரா மூலமாக நிச்சயமாக என்ன நடந்திருக்குங்கிற விஷயத்தை வந்து நம்மளால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். இதில் வந்து ஃபுட்டேஜை மட்டும் நம்ம எடுத்துட்டோன்னா அவன் யார் என்ன எதுக்காக வந்திருக்காங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி அது ரெடியாக வந்து மதுமிதா வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து பார்க்குறப்ப கரெக்டாக காரில் ஒருத்தர் வந்து முகத்தை மூடிக்கிட்டு அப்படியே வந்து இறங்குறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து மதுமிதாவுக்கு வந்து லைட்டாக வந்து டவுட் வர்றதோட ஆச்சரியப்படுறாங்க. அதோட எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். எப்படி மதுமிதா கிட்ட வசமாக சிக்க போகிறாங்க, ஏன்னா அது வந்தது கௌதமோட கார் இல்லை.